Welcome to Jeyka Tamil. முல்லைப்பூக்களை வச்சு சாதாரணமாக பூ கட்டுறது மாதிரி கட்டி மாலையாக யூஸ் பண்ணுறது பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூக்கள் நம்ம வீட்டு தோட்டத்தில் உள்ள முல்லைப்பூக்கள். ஒரு நாள் பறித்த பூக்களே ஒரு முழம் அளவு கிடைக்கிறது. இதே மொட்டுக்களாக பறித்து சேகரித்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எடுத்து கட்டும்போது அதிக நீளம் வரை கட்டலாம். மாலை போலவே இருக்கும். பூஜைக்கு யூஸ் பண்ணலாம். தலையிலும் சூடிக்கொள்ளலாம். மூணு மூணு பூக்களாக 6 பூக்கள் வச்சு கட்டணும். நெருக்கமாக கட்டணும். மாலை கட்ட தெரியாதவங்க கூட இந்த முறையை ட்ரை பண்ணி பார்க்கலாம். முல்லைப்பூக்களை நூல் தெரியாமல் நெருக்கமாக கட்டணும். அப்போது தான் மாலை போலவே இருக்கும். இந்த பூக்கள் நல்ல வாசனையுடன் இருக்கும். இதை பல நாட்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். கடைகளில் வாங்கும் முல்லைப்பூக்களை விட வீட்டு தோட்டத்தில் உள்ள முல்லைப்பூக்களுக்கு வாசனை அதிகமாக இருக்கும். தலையில் வைக்கிறதா இருந்தால் நூலை ஒற்றை வெட்டிக்கணும். மாலைக்கு தொங்க விடுறதுக்கு வசதியாக இரண்டு பக்கமும் நூல் விட்டு வெட்டிக்கணும். இது காம்பு நீளமாக இருக்கிறதுனால உருவி விழாது. அடிக்கடி ப்ராக்டிஸ் எடுத்து கொள்ளும்போது தான் இந்த மாதிரி அழகாக கட்ட வரும். பல நிறங்களை உடைய பூக்களை வைத்து பல விதங்களில் கட்டிய வீடியோக்கள் Jeyka Tamil சேனலில் உள்ளது. இந்த பூக்கள் பாதி தான் விரிஞ்சிருக்கு. முழுசாக விரிஞ்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு அச்சு அசலாக மாலை போலவே இருக்கும். இந்த முறையை ட்ரை பண்ணி பாருங்கள். கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.